Hi friends, welcome to muvarin ulagam. நேற்றுக்கு நைட்டே நான் வந்து இஞ்சி தீயல் வைக்கணுன்ட்டு க இஞ்சி தேங்காய் எல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டு தான் நேற்றே படுத்தேன். அப்போ இன்றைக்கி காலையில் எழும்பின உடனேயுமே அதை அரைச்சி புளி தண்ணியெல்லாம் சேர்த்து அடுப்பில் வந்து கொதிக்கிறதுக்கு வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து இடியாப்பம் வச்சு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் சரி கொஞ்சோண்டு இடியாப்பமும் அவிப்போன்ட்டு இடியாப்பமும் ஈஸியாக தான் இருந்துச்சு. படபடன்ட்டு புழிஞ்சி அடுப்பில் வச்சு அதையும் ஒரு அடுப்பில் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்து இடியாப்பமும் சீக்கிரம் வச்சு முடிஞ்சு இஞ்சி தீயலும் வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து நம்ம இடியாப்பத்தில் வந்து கொஞ்சோண்டு மாவு மீதி வரதை தான் கொஞ்சோண்டு தேங்காயும் போட்டு அதை சும்மா வரட்டி மாதிரி சுட்டு எடுத்து காப்பியும் அடுத்து போட்டு ரெண்டு மூணு பேருமாய் சேர்ந்து குடித்தோம். காப்பியும் ஃப்ரீயாக இருந்து குடிச்சிக்கிட்டு அதுக்கடுத்து சேனையை தான் மீன் பொரிக்க மாதிரி பொரிக்கிறதுக்கு வச்சு அதையும் பொரித்து எடுத்துட்டேன். இன்றைக்கி சாப்பாட்டுக்கு சோறு, இஞ்சி தீயல், சேனை, இடியப்பம், தேங்காய் பால், அவ்வளோந்தான்.